அகம் கையை முகம் காட்டி அன்பொருவை நிலைநாட்டி என்பொருக வணங்குவது இஸ்லாமியர் வணக்கம். புறம் கையை முகம் காட்டி புன்சிரிப்பை நிலைநாட்டி கண் சிரிப்பால் வணங்குவது கிறிஸ்தவர்களின் வணக்கம். இஸ்லாமிய கிறிஸ்தவர்களின் இரு கரங்களையும் இணைத்திட்டு சந்துகளின்றி வணங்குவது இந்துக்கள் வணக்கம். வியக்கத்தக்க விழாவினை சிறப்பிக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கம். வண்ண தமிழுக்கு சாய்வில்லை, வங்காள விரிகுடாவுக்கு ஓய்வில்லை. எழுத்துக்களை உடுத்திக் கொண்ட என்னுயிர் தமிழே, உன் சுவையை உச்சரிக்க உச்சரிக்க உயிர் தழைக்கும். உன்னால் ஓராயிரம் சூரியன் கண் விழிக்கும். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான். தமிழே உன்னை மட்டும் எழுதுகையில் அது உயிர் பெறுகிறதே உன் திருவருள்தான். உன்னை பற்றி பேச உன்னையே வணங்குகிறேன். சிறகு முளைத்த வார்த்தைகளால் செந்தமிழை தொடங்குகிறேன். தூரன் என்ற ஒரு தூய திலகம், செந்தமிழ் நாடே அவர் சிந்திக்கும் உலகம். கற்றது கணிதம், பெற்றது புனிதம், படித்தது களஞ்சியம், பிடித்தது குழந்தைகள், ஆய்ந்தது அறிவியல், தோய்ந்தது தமிழிசை, பருகியது பாரதியை, உருகியது பக்தியினால். வித்தகம் பலமொழியில், புத்தகம் பல வடிவில், பலகலை கற்ற பல்கலைகம் பார்த்தால் அங்கே தூரனாரின் உருவம். மஞ்சக்காட்டு வலசி பழனி வேலப்ப பெரியசாமி தூரன் அவர்கள் மாப்பா பே என்று அழைக்கப்பட்டார். மகத்தான பணி செய்த பெரியார் என்ற சுருக்கம்தானோ அவரை மாப்பா பே என்று அழைத்தார்கள் என்று வியந்து கொண்டிருக்கிறேன் என்று நான். சான்றோர் என்பதற்கு இன்று நாம் அடையாளம் காட்ட வேண்டும் என்று சொன்னால் கைவிரல்களை விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் நம்மளால் அடையாளம் காட்ட முடியும். அதில் எந்த அளவில் பார்த்தாலும் சான்றோர் என்ற தகுதிக்கு முன்னுரிமை வைக்கக்கூடியவர் நம்முடைய ஐயா பெரியசாமி தூரன் என்று சொல்வதில் மிகவும் பெருமையுடன் கூறுகிறேன். நாம் பெரியசாமி ஐயாவின் ஒரு பாடலை கூற விரும்புகிறேன். எங்கே தேடுகிறாய் இறைவனை, இங்கே காணாமல் எங்கே தேடுகிறாய் இறைவனை, கங்காதரா கார்வண்ணா முருகா பங்கே துயர் ஐயனே என்று கூறி எங்கே தேடுகின்றாய் இறைவனை. மங்கும் பொழுதளவும் வாடி தொழில் புரியும் மக்களெல்லாம் இறைவன் வடிவல் அல்லவோ, தொழில் புரிந்தாண்டா கடவுள் என்று கூறி ஆணித்தனமாக கூறியவர் நம்முடைய ஐயா பெரியசாமி தூரன் அவர்கள். தமிழ் களஞ்சியத்தை ஏற்படுத்தினார், குழந்தைகள் களஞ்சியத்தை ஏற்படுத்தினார். இந்த தமிழகத்தில் எத்தனை எழுத்தாளர்கள் இருந்தாலும் எழுத்தாளர்களிலேயே முதல் முதலாக பத்மபூஷன் பட்டம் வாங்கியவர் நம்முடைய பெரியசாமி ஐயா என்று கூறுவதில் மிக பெருமை கொண்டு சோழ தேசத்திலிருந்து கொங்கு நாட்டிற்கு வந்து இங்கு ஐயா பெரியசாமி தூரன் அவர்களை பற்றி பேச எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நான் எந்த ஒரு மேடையில் ஏறினாலும் இதை சொல்லுவேன். உங்களால் முடிந்தால் ஒருவேளை உணவுக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒருவேளை உணவு அளியுங்கள். நன்றி.